ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி மதியம் சாப்பாடு என்ன செய்ய போகிறேன்னு காமிக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து முட்டை குழம்பு பண்ண போகிறேன். அந்த முட்டை குழம்பு வந்து நான் எப்படி ரெகுலராக பண்ணுவேன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். வாங்க, வெங்காயம் அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். அடுத்து வந்து எண்ணெய் சட்டி நல் சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். காயட்டும் நல்லா எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இங்கே பாருங்கள், பட்டை, கிராம்பு, கொஞ்சம் பூ, ஒரே ஒரு பிரியாணி லீஃப் சின்னது போட்டிருக்கேன். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தை கொட்டிக்கலாம். வெங்காயம் போட்டோன்னு நல்ல வாசனை. வெங்காயம் எண்ணெயோட மிக்ஸ் ஆகி அப்புறமா எண்ணெயிலேருந்து பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த வெங்காய பேஸ்ட்டு வந்து வதங்கட்டும். அடுத்தது ஒரு மூணு தக்காளி வச்சுருக்கேன், அதையும் அரைச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூஸ்ட்டு இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனையெல்லாம் போய். இந்த டைமில் நம்ம வந்து தக்காளி அரைச்சி வச்சுருந்ததை ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுவும் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். ஒரு பக்கம் சாதம் இருக்குது, அது விசிலும் வரப்போகுது.
வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து மசாலா போட்டுக்கலாம். நீங்கள் வந்து முட்டை குழம்பு பண்ணும்போது சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா இல்லை வீட்டில் நான்வெஜ்ஜுக்குன்னு அரைச்சி வச்சுருப்பீங்கள்ல, அந்த மாதிரி மசாலா எது வேணால் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். ஓகே, கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போது குழம்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் குழம்பு எவ்வளோ லிக்விடாக வேணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ போட்டுக்கலாம். கெட்டியாக வேணும்னா கம்மியாக ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நிறையா ஊற்றிக்கோங்க. குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது முட்டை குழம்பு வைக்கிறது நிறைய விதம் இருக்குங்க. சில பேர் முட்டையை அவிச்சு உள்ளே போடுவாங்க, சில பேர் ஆம்லேட் போட்டு கட் பண்ணி பீஸ் பீஸாக போட்டு போடுவாங்க, சில பேர் உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு பண்ணுவாங்க. எனக்கு வந்து இந்த மூணு விதத்தில் முட்டையை உடச்சி ஊற்றி பண்ணுறது தான் எனக்கு பிடிக்கும். நானும் இப்போ அதே மெத்தடில் தான் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்போ உடச்சி ஊற்றுற முட்டையெல்லாம் அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இல்லைன்னா அப்படியே முட்டை பொரியல் மாதிரி எல்லாம் ஸ்ப்ரெட் ஆயிரும். அதனால் கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சுட்டு அப்புறமா பார்க்கலாம்.
சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான். இந்த ஹீட்லேயே இருக்கட்டும், போதும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கம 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 கமன்னு முட்டை குழம்பு ரெடி. அடுத்தது கொஞ்சமாக ரசம் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். இடித்து ரசம் வச்சா நல்லாயிருக்கும்.
சீரகம், இது கடுகு,
கடுகுல மிளகு, கொஞ்சமாக மிளகு போட்டுக்கலாம்.
மிளகா.
அது ரெண்டுத்தையும் இடித்து கொடு பார்ப்போம்.
நான் இடிக்கிட்டா?
ம் இடி இடி டக்கு டக்குன்னு இடி.
இடிக்க போகிறேன்.
இடித்து வைய. அதுக்குள்ளே நான் கேரட் பொரியல் பண்ணிட்டு வரேன்.
பண்ணுங்க பண்ணுங்க.
கேரட் பொரியல் கேரட் சீவி வச்சாச்சு.
எல்லாத்தையும் போடணும்.
அப்படியே தான் போடணும். அடுத்தது வெங்காயத்தை போடு.
அரைஞ்ச வெங்காயம் போடலாமா?
ம் ம் கொட்டு கொட்டு.
ஃபுல்லாக கொட்டிடுறேன். இப்போ வதக்கு வதக்குன்னு வதக்கிடலாமா?
ம் இங்கே பாரு, நான் செய்கிறேன் பாரு.
இது கீழே விழுவாதா?
கீழே விழாம தான் பண்ணணும்.
கீழே விழுவாம
வதக்கிக்க.
வதக்கலாமா?
ம் இப்போ கேரட்டை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேரட்டுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கேரட் வேகட்டும். கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். புளியை கரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தான் எப்போவுமே ரசம் வைப்பேன். அன்னன்னைக்கு வச்சுக்கிறது கொஞ்சமாக. பாருங்க, இது வந்து ஒரு அரை லிட்டர் பிடிக்கும். அந்த அளவுக்கு தான் ரசம் வைக்கிறது. புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் இடித்து வச்சுருந்தோம்ல, அதையும் புளி கரைச்சி ஊற்றிட்டேன். அதை அதை போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளியை கரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ரசத்துக்கு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், போதும். ரசத்தை தாளித்து விட்டுக்கலாம். ரசத்தை ஊற்றிக்கலாம். இப்போது ரசத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நுர பொங்குற அளவுக்கு வரட்டும். அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ரசம் ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் மத்தியான சாப்பாடு ஓவர். முட்டை குழம்பு, நெக்ஸ்ட் கேரட் பொரியல், ரசம், அவ்வளோதான். Simple lunch. Okay, வாங்க சாப்பிட்லாம்.